என்னுடைய இயக்குனர், என்னுடைய மரியாதைக்குரிய என்னுடைய குருவான இயக்குனர் முக்தா அவர்களுக்கு நீங்கள் பாராட்டு தந்திருக்கிறீர்கள். மிகுந்த பொருத்தம் அந்த பாராட்டு. ஏனென்றால் முக்தா அவர்கள் அவர் நல்லவர் என்று எல்லாருக்கும் தெரியும், அவர் வல்லவர் என்பது எனக்கு தெரியும். திரைக்கதையிலே நான் PhD பட்டம் வாங்கியிருக்கிறேன். சென்னை பல்கலைக்கழகத்திலே 10-15 ஆண்டுகள் ஆய்வு செய்து கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியில் அதை திருத்தி எனக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தார்கள். அதிலே இந்த கிராமர் ஆஃப் ஸ்க்ரீன் பிளே என்று ஒரு சாப்டர் முழுக்க முழுக்க அது முக்தா அவர்களிடமிருந்து நான் கற்றுக்கொண்ட பாடம்தான் அது. நான் எந்த புத்தகத்தையும் படிக்கவில்லை. திரைக்கதையில் அவ்வளவு அனுபவசாலி, மிக மிக எனக்கு தெரியும். அவரோடு இருக்க முடியும் பக்கத்தில் நான் பாடம் கேட்பவர் பார்ப்பேன். சும்மெல்லாம் சொல்வார், சோஃபார் நோ ஃபர்தர்ன்வார். இலக்கணம் என்ன? சோஃபார் நோ ஃபர்தர், இதுக்கு மேலே சீனை, அதுக்கு மேலே போகாதேன்னுவார். ஒரு சீனுக்குள்ளே எப்படி என்ட்ராகணும் அவர் சொல்வார். நான் ஏதோ ஒரு திரைக்கதை உரையாடலில் பேர் வாங்கினேன் என்றால் அதுக்கு முழுக்க முழுக்க அவர் தான் காரணம். அவர் சொல்வார், எனக்கு என்ன ஞாபகம் இருக்கா, அந்த PhD தீசிஸில் அதை சொன்னேன். அந்த தீசிஸை இப்போது கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியில் பாடமாக வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த இதில் ஒரு சீன் அவர் சொல்வார், இயக்குனர் அவர்கள் சொல்கிற ஒரு சீன்னா அந்த சீனுக்குள்ளே நுழையிறது, நின்று சுலம்பு சுற்றுறது, வெளியே வாரது. அவர் சொல்வார், ஒரு சீனிலே கிளைமேக்ஸ் இருக்குது, என்ட்ரி இருக்குது, பிகினிங் இருக்குது, எண்டு இருக்குது என்ற முறையிலே அவர் எனக்கு அவர் தந்த அந்த இதனால்தான் அந்த முறையில் என்னுடைய மரியாதையும் என்னுடைய வணக்கத்தையும் இந்த மேடையிலே அவர்கள் தெரிவித்துக் கொள்வேன். அடுத்து இந்த விருதை பெற்ற நகைச்சுவை சக்கரவர்த்தி நாகேஷ் அவர்கள், அவருக்கும் எனக்கு நெருங்கிய தொடர்பு, நீண்ட நாள் பழக்கம். நாகேஷ் அவர்கள் இந்த அக்கறை பச்சை படத்தில் பொதுவாக உங்களுக்கு தெரியும், கிளைமேக்ஸ் என்றால் ஒரு 1000 அடி அடிதடி ஆக்ஷன், அதுதான் கிளைமேக்ஸ். ஒரு 1000 அடி, இப்போ எல்லாம் 2000 அடி பண்ணுகிறார்கள். ஆனால் நாகேஷ் அவர்களோட பழகினால் அவர் நல்ல நல்ல கருத்துக்களை எல்லாம், நடிகர் மட்டுமல்ல, அவர் நல்ல நல்ல கருத்துக்களை எல்லாம் சொல்லி கொண்டிருப்பார். அவர் ஒரு சின்ன குட்டி கதை சொன்னார் அக்கறை பச்சையில், அதான் கிளைமேக்ஸ்னா. அதில் ஹீரோ ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன் ரெண்டு ஹீரோவும் அடிச்சுக்கிற போகிறான் வைக்கிறான்னு எதிர்பார்த்தா பொசுக்குன்னு ஒன்றுமே இல்லை. நாகேஷ் சொன்ன ஒரு கதை, அந்த கதையை சொன்ன அந்த படம் ஹிட்டு, அக்கறை பச்சை. ஆக எனக்கு நாகேஷோட அவர் பக்கத்தில் உட்கார்ந்தவரோட நான் பேசிக்கிட்டே இருப்பேன், நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருப்பார். எனக்கு முன்னே ஜெகத் ரட்சகன் அவர்கள் சொன்னார்கள், நாகேஷ் அந்த அவருடைய பெருமைகளை சொல்லுகின்ற போது ஒரு ஆங்கில நடிகன் அவருடைய பேரை சொன்னார்கள். பேர் என்ன?
செரி லூயி. நான் சொல்லுவேன், நான் சினிமாவை பற்றி ஆய்வு செய்தவன் என்ற உரிமையில் தைரியத்திலே சொல்லுவேன். நான் அதில் ஒரு சாப்டர் எழுதியிருக்கிறேன், நடிகர்களை பற்றி எழுதியிருக்கிறேன். அதில் தமிழ் திரையிலே நகைச்சுவை NSK, Kaliyan ரத்னம், அதற்கு பின்னால் குலதெய்வம் ராஜகோபால், தேங்காய் சீனிவாசன், சுருளிராஜன், சந்திரபாபு, தங்கவேலு, இப்படி தொடரும். ஆனால் இன்று இருக்கிற வடிவேலு, கவுண்டமணி, செந்தில் இவர்களெல்லாம். மேலை நாட்டில் இருக்க Jerry Lewis, Charlie Chaplin and Laurel Hardy, இதெல்லாம் அந்த தீசிஸில் எழுதிட்டு நாகேஷை மட்டும் சொன்னேன். இது எல்லாத்த விட நாகேஷ் தனியாக நிற்கிறார். அடித்து சொல்லுவேன், தனியாக நிற்கிறார். ஏன் தெரியுமா? அவருடைய ஸ்பீடு, அவருடைய விரைவு ஆக்டிங் அது ஒன்றும் கிடையாது. செரிலிவிக்கு உண்டு. ஆனால் செரிலுவி என்பது தட்டி விழுகிற ஸ்லாப்ஸ்டிக், தட்டி விழுந்து எழுந்திருக்கிற கோமாளித்தனம். ஆனால் நாகேஷ் விரைவு நடிப்பிலே மட்டுமல்ல, உச்சரிக்கிற வார்த்தைகளில் அதன் டைமிங் பிரமாதமாக இருக்கும். நாகேஷ், நான் இது ஒரு ஆய்விலே செய்திருக்கிறேன். இந்த நாகேஷ் தனித்து நிற்பதற்கு காரணம் அவருடைய அந்த அந்த விரைவு நடப்பு. ஒரு நாள் இது ஒன்று மட்டும் சொல்லிவிட்டு முடித்துக் கொள்கிறேன். சாதனை படம் என்னுடைய படம். அந்த படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் ஊட்டியிலே படம் ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்தது. அந்த படத்தினுடைய இயக்குனர் என்ற முறையில் நான் கொஞ்சம் உட்காந்துக்கிட்டோன்னே சிவாஜி தனியாக உட்காந்துக்கிட்டு இந்த டேப் ரெக்கார்டை காதில் வச்சுட்டு கேட்டுக்கிட்டு இருந்தார். நான் பக்கத்தில் போய் அவர் ஷாட்டை சொல்கிறதுக்கு முன்னால் அவரை டிஸ்டர்ப் பண்ண வேணாமே, ரொம்ப ஆழ்ந்து ரசித்து அவராக பண்ணிகிட்டு இருந்தார். பார்த்தோன்னே என்னன்னா அவர் என்ன கேட்டுக்கிட்டு இருந்தார்னா, இந்த தர்மி திருவிளையாடலில் தருமியும் அவர் பேசுகிறத திரும்ப டேப் ரெக்கார்டு திரும்ப திரும்ப போட்டு போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கார். நான் எனக்கு ரொம்ப ஆச்சரியம். கால் சீட்டு தான் இருந்தாலும் என்னடா இவர் சின்ன பிள்ளை மாதிரி திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்காரே என்ன. சிவாஜி சொன்னது, நடிகர் திலகம் சிவாஜி சொன்னது என்ன சொன்னார் தெரியுமா? பேராசிரியர், நான் 2 பேருக்கு பயப்படுறேன்றார். ஒருத்தர் MR Radha. அவர் சொல்வார், நான் எந்த சீனில் நின்றான்னா என் முன்னால் இருக்கிற எதிரியினுடைய பலம் பாதி எனக்கு வந்துடும், அவனுடைய நடிப்பு பாதி எனக்கு வந்துடும், அந்த பலம் எனக்கு உண்டு. ஆனால் இந்த ரெண்டே ரெண்டு பேர் அவன் வந்தால் மட்டும் என் பலம் போயிடும் நடிகன். அதில் ஒருவர் நடிகவேல் MR Radha. அடுத்த ஆள் யாரியுமா? நாகேஷ்.
அவர் சொன்ன வார்த்தை இதை நான் பல மேடைகளில் நான் சொல்லியிருக்கிறேன். நடிகர் திலகம் சிவாஜி சொல்கிறார்கள், இந்த நாகேஷை பாரியா, இவனை பார்த்தா எனக்கு சிரிப்பு வரும், என்னால் தாங்க முடியல. இந்த தருமியில் பார்த்தால் அதான் சொன்னீங்க, நான் சொன்னேனே, தருமியில் இவர் ஸ்பீடு, சிவாஜி ஸ்லோ. கவனிக்கணும் நீங்கள். அதை அந்த ஆய்வு அறிஞர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வேன். அதாவது என்றால் அவர் சிவாஜி ஸ்லோ உங்களுக்கு தெரியும், இவர் ஸ்பீடு. இந்த ஸ்பீடும் அந்த ஸ்லோவும் சந்திக்கிற அந்த சங்கமம், அது ரெண்டு அழகும் அங்கே வந்த போதும். இது ஆய்விலே நான் எழுதியிருக்கிறேன். அதை ரசிச்சிருக்கிறார்கள். யார்? நம்மால் ரசிக்க மாட்டான், அவன் கலிஃபோர்னியாக்காரன் ரசித்தான். அது அந்த முறையில் நாகேஷ் தனித்து நிற்கிறார்.